மனத்துக்குள் கிடந்து கிளறும் ஒளியாக இருக்கிறவள், அந்த ஒளியும் நீதான் என்கின்ற நமக்குள் இருப்பதை நாம் உணர வேண்டும் என்று நமக்கு சொல்லுகிறார். கொள்ளேன் மனத்து நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை உள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கும் உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தில் விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. கொள்ளேன் மனத்து நின் கோலம் அல்லாது. அம்மா, உன்னை தவிர வேற எதையும் நினைக்க மாட்டேன், மற்ற மதங்களை விரும்ப மாட்டேன், உன் அடியார்கள் அல்லாதவர்களோடு இணங்க மாட்டேன். எதுக்கு இதை சொல்றாரு? நீங்க டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்னெல்லாம் செய்யணும்ன்றத டாக்டர் சொல்லுவார். இந்தாங்க இந்த 3 மாத்திரை, காலையில 1, ராத்திரி 1, நைட்டு 1 சாப்பிடுங்க, அப்புறம் கொடுத்த சிரப்பையும் சாப்பிட்ருங்க, அப்புறம் என்னென்னலாம் நீங்கள் டெஸ்ட் எடுக்கணுன்றதை எழுதி கொடுப்பார். சில டாக்டர்கிட்ட போன உடனேயே இஎம்ஐ இசிஜி எடுக்கணும், அப்புறம் ஸ்கேன் எடுக்கணும், எம்ஆர்ஐ எடுக்கணும், அந்த டெஸ்ட்லாம் எடுக்க சொல்லுவார். எதுக்கு எடுக்க சொல்வார் அப்படின்னா அப்போதான் அவர் இஎம்ஐ கட்ட முடியும். ஒருத்தர் சில இந்த ஸ்டார் ஹோட்டல் மாதிரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிருக்கிறார். அங்கே ரிசப்ஷனில் போயிருக்கிறார். அங்கே போன உடனே அந்த ரிசப்ஷனில் இருக்க பொண்ணு ரூம் நம்பர் 108க்கு போங்கன்னுச்சு. இவர் 108க்கு போனார். அங்கே போனால் பெஞ்சில் படுங்க அப்படின்னுட்டு அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து, இசிஜி எடுத்து, எம்ஆர்ஐ எடுத்து, ஸ்கேன் எடுத்து, எல்லா ரிசல்ட்டையும் கையில் கொடுத்து ஸ்பெஷலிஸ்ட் பக்கத்து ரூமில் இருக்கிறார், அவர்கிட்ட போங்கன்னார். இவர் எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ளே போனார். டாக்டர் வாங்க வாங்க, எதுக்காக வந்திருக்கிறீங்க, என்ன உங்களுக்கு ப்ராப்ளம்னாரு. அவர் சொன்னார், தெரியலிங்க, நான் குழா ரிப்பேர் பண்ணுற பிளம்பரு, ஹாஸ்பிட்டலில் ஏதோ குழா ஒழுகுது, உடனே வாங்கன்னாங்க. என்ன கொண்டாந்து இந்த இடத்துல எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க. டாக்டர்கிட்ட போனா இந்த மாதிரிலாம் செய்வாங்க. என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். என்னென்னலாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. ஆன்மீகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுகிறவர்கள் சில விஷயங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும். கொள்ளேன் மனத்து நின் கோலம் அல்லாது. நான் உன்னை தவிர என் மனசுல வேற எதையும் தியானம் பண்ண மாட்டேன். பரசமயம் விரும்பேன், மற்ற மதங்களை விரும்ப மாட்டேன். அது ரொம்ப முக்கியமான இடங்க. என் மனசுக்குள்ள உன்னை தவிர வேற யாரையும் தியானம் பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப அம்பாள் பக்தர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மற்ற தெய்வங்கள்லாம் பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லை. எனக்குன்னு இல்லை, அது மாதிரி இருக்கக்கூடாது. மற்ற தெய்வங்கள்லாம் பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லை. எந்த தெய்வத்தை பார்க்கிற பொழுதும் தான் வணங்கும் அம்பிகை வடிவம் அல்லவா இதுன்னு வழிபடணும்.
மகாபாரதத்துல கிருஷ்ணன் அர்ஜுனன்ட்ட சொல்றான், அர்ஜுனா இந்த போர்க்களத்துல நீ ஜெயிக்கணும் அப்படின்னா உன்னுடைய ஆயுதங்கள் போதாது, சிவபெருமானிடத்தில் நீ பாசுபதி அஸ்திரம் பெற்றால்தான் வெல்ல முடியும், வா கைலாயம் போலான்னு கூட்டுக்கிட்டு போறான். பசுபதியினுடைய அஸ்திரம் பாசுபதாஸ்திரம், கைலாயம் போலாம் வான்னு கிருஷ்ணன் கூட்டுக்கிட்டு போறான். போற வழியில சாயங்காலம் ஆச்சு. அர்ஜுனன் சொன்னான், கிருஷ்ணா நான் சிவ பூஜை செய்வதற்கான நேரம் ஆகிவிட்டது, எனக்கு இங்க எங்கேயாவது சிவன் கோவில் அல்லது சிவ பூஜை செய்யறதுக்கு லிங்கம் ஏதாவது இருந்தா சொல்லுன்னு. என்னது, பாதி வழியில கைலாசம் போயிட்டு இருக்கிறோம், யுத்தம் வேற அங்க நடத்தி நம்ம வாங்கிட்டு திரும்ப வந்தாகணும், மணி வேற ஆயிப்போச்சு, நீ பாட்டுக்கு இப்பதான் பாதி வழியில சிவலிங்கம் கொடு, சிவாலயம் எங்க இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறியே. இல்ல கிருஷ்ணா, நான் சிவ பூஜை பண்ணாம மேல என்னால வர முடியாதுன்னா. கிருஷ்ணன் சொன்னா, சரி நீ ஒண்ணு பண்ணு. என்ன கிருஷ்ணா? என்னையே சிவனா நினைச்சு பூஜை பண்ணுன்னா. அர்ஜுனன் பார்த்தான், கிருஷ்ணா நீ இது வரைக்கும் ஆள் மாறாட்டம் ஒண்ணுதான் பண்ணல, மத்த எல்லாம் பண்ணிட்ட, இப்ப நீ தான் சிவன் அப்படின்னு ஆள் மாறாட்டமும் பண்ணிட்டு இருக்கிறியான்னு. பார், வேற வழி இல்லை, வேணும்னா பண்ணு, இல்லைன்னா திரும்ப போலாம், என்ன சொல்றன்னா. அர்ஜுனன் பூஜை பண்ணா திரும்ப அதுக்கு பிறகு கைலாயம் செல்லுகிறார்கள். அங்கே பெருமானிடத்திலே போய் தரிசனத்திற்காக முன்பே நிற்கிறான் அர்ஜுனன். பெருமானுடைய திருமுகத்தை பார்க்கிறான், திருத்தோள்களை பார்க்கிறான், பெருமானுடைய நெஞ்சத்தை பார்க்கிறான், கால்களை பார்க்கிறான், பாதங்களை பார்க்கிறான். அங்கே பாதங்களை பார்க்கிற பொழுது கிருஷ்ணனுக்கு எந்த மலர்கள் தூவி அர்ச்சனை செய்தானோ அத்தனை மலரும் சிவன் பாதங்களில் சிந்தி இருப்பதை பார்த்தார். வில்லிபுத்திர ஆழ்வார் எழுதுகிறார். என்ன அர்த்தம்? எந்த தெய்வத்தை நீங்கள் மனதிற்குள் நினைத்து வழிபடுகிறீர்களோ அந்த தெய்வத்தை எல்லா தெய்வத்திடமும் பார்ப்பதுதான் உண்மையான பக்தி. அந்த சாமி பிடிக்காது, இந்த சாமி பிடிக்காது, அந்த கடவுளை நம்பாத, இந்த கடவுளை நம்பாத, எந்த கடவுளா இருந்தாலும் அது உன் சொந்த கடவுளா பாரு, முடிஞ்சு போச்சு. பரசமயம் விரும்பேன் அப்படின்னா மற்ற மதங்களெல்லாம் வெறுக்கணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. எந்த மதமாக இருந்தாலும் அது என் சொந்த தெய்வத்தை வழிபடுவதற்கு அது ஒரு வழி. மாணிக்கவாசகர் என்ன சொன்னார் பாருங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்ன அர்த்தம்? எந்நாட்டவர்க்கும் இவன் தான் இறைவனா இருக்கிறான், தென்னாட்டுல அவனை சிவன்னு நாங்க பேர் வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான்ப்பா. மற்றபடி இவன் தான் எல்லா இடத்துலயும். எந்நாட்டவர்க்கும் இவன் தான் இறைவன், தென்னாட்டுல அவனுடைய பல நாமங்கள்ல சிவன் என்பது அவனுடைய பெயர். எனவே எந்த தெய்வத்தை வணங்கி, இந்த புதுசா கல்யாணமான ஒரு பொண்ணு ஒரு மாசத்தெல்லாம் அவர் டெல்லிக்கு அபிஷியல் டூர் போயிருக்கிறார், கேம்ப் போயிட்டார். இந்த பொண்ணுக்கு அவர் ஞாபகமாவே இருக்கு. கல்யாணமான புதுசுல அப்படிதான் இருக்கும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்புறம் தான் எதிர்த்தாப்புல வந்தாலும் அப்படின்ட்டு போவாங்க. இந்த பொண்ணுக்கு அவர் ஞாபகமாவே இருக்குது.
ஒரு ஷர்ட்டு ஒன்று ஹேங்கர்ல தொங்குறது. இந்த ஷர்ட்டு அவர் பர்த்டேக்கு நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன் இல்லை, சூப்பராக இருந்தார் போட்டுக்கிட்டு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தார். அப்புறம் வாசல்ல பைக் நிற்குது. இந்த பைக்கு வாங்கின உடனே முதல் முதல்ல இந்த பைக்கில் தான் நானும் அவரும் முருகனை பார்க்கறதுக்காக போனோம். பெரிய முருகனை பார்க்கறதுக்கு என் முருகன் தான் ஓட்டிக்கிட்டு போனாரு, நான் பின்னால் உக்காந்துக்கிட்டு இருந்தேன். பைக்கு பார்த்தா அவர் ஞாபகம். அப்போ வாசல்ல பசுமாடு ஒன்று அம்மான்னு கத்துது. அவர் வீட்டில் கிராமத்தில் அப்பா அம்மாலாம் பசு மடம் வச்சு பசுமாடு வளர்த்துருக்குறான்னு சொல்லியிருக்கிறாரே, அங்கே கூட மாடு இப்படிதான் கத்தும் இல்லை. வாசல்ல நாய் லொல்லுன்னு குலைக்குது. இந்த பொண்ணு ஒன்னே அவருக்கு பொமரேனியன் டாக்னா ரொம்ப பிடிக்கும், இது குலைக்கிறப்போ அதுதான் எனக்கு ஞாபகம் வருதுன்னு. அப்போ அந்த பொண்ணு கடிதம் லெட்டர் போடுது அவருக்கு, ஏங்க சட்டையை பார்த்தா எனக்கு உங்க ஞாபகம், பைக்கை பார்த்தா உங்க ஞாபகம், தெருவில் நாயை பார்த்தா உங்க ஞாபகம், மாட்டை பார்த்தா உங்க ஞாபகம். அவன் தூக்கி வாரி போடுது, என்னது நாயை பார்த்தா என் ஞாபகமா? நாயகன்னு கணவனை சொல்லுவாங்க, அதுக்காக இதுவா அர்த்தம்? எதை பார்த்தாலும் தன் காதலுக்கு உரியவனை காண்கின்ற ஒரு பெண்ணை போல எந்த தெய்வத்தை பார்த்தாலும் நான் வணங்கும் தெய்வம் இது என்கின்ற மனோபாவம் அடியவர்களுக்கு இருக்க வேண்டும். கொள்ளேன் மனத்து நின் கோலம் அல்ல, உள்ளத்துள் விளைந்த கள்ளே களியே. அவ உள்ளுக்குள்ள இருக்கிறா, அது ஏன் எல்லாராலையும் உணர முடியல? டயோஜனிஸ்னு கிரேக்க அறிஞர் ஒருத்தர் கையில அழுகி போன ஆப்பிளை வச்சுக்கிட்டு அங்க போற வரவங்களை பார்த்து கேட்கிறாரு, இந்த ஆப்பிளை நல்ல ஆப்பிளா மாத்தி தரீங்களா அப்படின்னு. டயோஜனியஸ், உங்களுக்கு என்ன பைத்தியமா? தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. அழுகி போன ஆப்பிளை நல்ல ஆப்பிளா மாத்துறதா நடக்கிற கதையா இது? என்ன டயோஜனியஸ், நீங்க போய் இப்படிலாம் பேசலாமா? அவர் சொன்னாரு, மாத்த முடியும்பா, நல்ல ஆப்பிள் இதுல இருந்து வரவழைக்கலாம், அது கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளவுதான். டயோஜனியஸ் என்ன மேல மேல உளறிக்கிட்டே போறீங்க, இப்ப பார் அப்படின்னுட்டு அந்த அழுகின ஆப்பிள பகுதியை, அழுகிற பகுதியை கட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள அந்த விதையை எடுத்து இது என்னதுன்னு கேட்டாரு. ஆப்பிள் விதை. இந்த விதையை பூமியில போட்டீங்கன்னா அது முளைக்குமா? அது கன்றா வருமா? செடியா வருமா? மரமா வருமா? ஆப்பிள் காய்க்குமா? அந்த காய் ஆப்பிள் பழமா மாறுமா? இப்ப அழுகி போன பழத்துல இருந்து, அழுகின ஆப்பிள்ல இருந்து நல்ல ஆப்பிளை எடுக்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த வழி இருக்கு. அழுகின ஆப்பிள்ல இருந்து நல்ல ஆப்பிள் வந்துருச்சு இல்லையா? டயோஜினியஸ், என்னை விட்டுருங்க டயோஜினியஸ், தெரியாம உங்ககிட்ட வாயை கொடுத்தேன்ட்டு அவன் போயிட்டான். தீயவர்களுக்கு உள்ளுக்குள்ளே கூட அபிராமி இருக்கிறாள். உரிய காலம் வருகிற பொழுது நல்ல எண்ணம் விதையாக, பக்தி எண்ணம் விதையாக இருந்தால் உரிய காலகட்டத்திலே அவள் வெளிப்படுவாள். அப்படி கண்ணிலே சுரக்கின்ற அந்த அருள் அபிராமியினுடைய உள்ளத்தில் இருந்து வெளிப்படுகிற பொழுது எந்த அளவுக்கு நாம் பக்குவத்தோடு இருக்கிறோம் என்பது முக்கியம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாடல் தான். அவளை வணங்கினால் என்ன எல்லாம் கிடைக்கும்? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமியின் கடைக்கண்களை. ரொம்ப அற்புதமான பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஏன் பிடிக்காது? தனம் தரும்னு ஆரம்பிச்சிருக்கிறாரே, அதை விட பிடிக்கிறதுக்கு வேற என்ன காரணம் வேணும்? அபிராமியை வணங்கினால், அம்பாளை வழிபட்டால், பாரதி எழுதுவான், அம்பிகையை வணங்கினால் அதிக வரம் பெறலாம் அப்படின்னு. மற்ற தெய்வத்தெல்லாம் வணங்கினா வரம் பெறலாம், அம்பிகையை வணங்கினால் அதிக வரம் பெறலாம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ மாதிரி அம்மா எக்ஸ்ட்ராவா கொடுப்பா. தனம் தரும், கல்வி தரும். நிறைய பணம் வந்துருச்சு, நிறைய படிப்பு வந்துருச்சுன்னா எல்லா குழப்பம், பிரச்சனை, சிக்கல், மன உளைச்சல் எல்லாம் தானே வந்துடும் இல்ல சார்? ஏழை கூட 8 மணிக்கு மேலே வீட்டில் இருக்கிற கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு வாசல்ல கைத்து கட்டில் போட்டு படுத்தான்னா அடுத்த 5வது நிமிஷம் கொரட்டை விட்டு தூங்கிடுவான். இந்த பெரிய பணக்காரன் இருக்கு பாருங்க, அவனுக்கு இருக்கிற பிரச்சனை, ஐயோ ரெய்டு வருமா, போலீஸ் வருமா, பிளாக்காக வச்சிருக்கிறமே மாட்டிக்குவோமா, அவனுக்கு 1000 பிரச்சனை, 1000 குழப்பம். ஃபோன் அடித்தாலே பயமாக இருக்கும், யாரு எங்கே வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறாங்களோ தெரியல. பணம் வந்தாலே பிரச்சனைலாம் வந்துடும் இல்லை. அது செல்வம் அப்படிப்பட்டது. அது மட்டும் இல்லை, செல்வத்தினால் பாவங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும்.